தொடர்ச்சியாக உங்களுக்கு மாணவர்களுக்கு தேவையான புத்தகங்கள் தேவைன்னு சொன்னால் நாங்கள் வாங்கி தரத்துக்கு தயாராக இருக்கிறோம்.
நூலளவே யாகுமாம் நுண்ணறிவு என்கிறார் ஔவையார். அதாவது அவரவர் கற்ற நூல்களைப் பொறுத்தே அறிவுத்திறன் அமையும்.
அவர் எங்களுக்கு ஒரு அண்ணா மாதிரி இருந்து செயல்படுத்த எல்லா விஷயத்துலயுமே அண்ணா மாதிரி இருந்து.
கவி குயிலண்டா நாங்களே கூப்பிடுற சின்னால் தானே சகல பங்காற்றினவர்.
ம்.
இப்ப இல்ல.
எல்லாருக்கும் உதவி செய்கிறவர்.
ம்.
மற்றது காசு பார்க்காம எல்லாம் செய்வார்.
சரி.
சமுதாயம் முன்னேறணும் தான் நான் வரும்போதெல்லாம் இவையோட சொல்லுவேன். நான் இதனாலவே கொஞ்சம் பயன்பெறுவினா. இந்த டிவி அதில் விட்டால் பிள்ளைகள் பழுதா போகிறதா கேம் அது விளையாடி.
பாரதி சனசமூக நிலையம் வாழ்கவே. தேன் சொட்டும் தமிழ் பேசும் யாழ் நகர் மீதிலே.
வணக்கம் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா இலங்கை யாழ்ப்பாணம் கொட்டடி கிராமத்தில் நிற்கிறோம். கொட்டடி கிராமத்தில் குறிப்பாக சோலைபுரத்தில் நாங்கள் நிற்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர் நிசாந்தன் நிற்கிறார், என்னுடைய பாடசாலை நண்பர். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு விழா ஒன்று நடந்து கொண்டு இருக்கு. என்ன விஷயம் என்றால், இவருடைய தம்பி சிறு வயதில் அகால மரணம் அடைந்தார். அதனை இட்டு அவருடைய ஐந்தாவது ஆண்டினை முன்னிட்டு தம்பியினுடைய ஞாபகார்த்தமாக நண்பர் இந்த மனதில் உதித்த ஒரு நல்ல விஷயம் என்னென்றால், இந்த கிராமத்து மக்கள், கிராமத்து பிள்ளைகள் படித்த ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேணும் என்றதுக்காக இந்த கவிபாரதி சனசமூக நிலையத்தில் ஒரு நூலகம் ஒன்று இன்றைய இன்றைய தினம் ஆரம்பித்திருக்கின்றார். உண்மையிலே ஒரு நல்ல ஒரு விடயம். இவர் ஒரு நூலகம் அமைத்து அனைவருக்குமே சாப்பாடு போடக்கூடிய அளவுக்கு மாணவர்களை உருவாக்கி இருக்கின்றார். உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். சரி, நாங்கள் இப்போ இந்த வாசாலையை தான் நாங்கள் இன்றைக்கு போக போகிறோம். இப்போ போய் என்ன மாதிரி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என்ன ஆ நிசாந்தன், அப்போ நான் போய் பார்ப்போம். என்ன இதில் பார்த்தீங்கன்னா ஏராளமான மக்கள் இந்த நூலக திறப்புழாக்கு வந்திருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சன சமூக நிலையங்கள் என்பது சமூக முன்னேற்றத்திற்கான ஒரு செயற்பாட்டு மையமாகும். ஒவ்வொரு ஊரிலும் சன சமூக நிலையம் பல்வேறு விதமான செயற்பாடுகளை நடாத்துகின்றன. அதாவது நூலகம், பத்திரிகை பிரிவு, கலை கலாச்சார செயற்பாடுகள், பொருளாதார அபிவிருத்தி, விளையாட்டு அபிவிருத்தி, ஆய்வரங்குகள், கருத்தரங்குகள் என்பவற்றை இலகுவாக செய்யக்கூடிய ஒரு மையமாக இந்த சன சமூக நிலையங்கள் முக்கியமாக காணப்படுகின்றன. இதனூடாக கிராமம், நகரம், மாவட்டம் மட்டுமல்ல நாட்டின் வளர்ச்சிக்கு வித்திடும் இடமாக இந்த சன சமூக நிலையங்கள் விளங்கி வருகின்றது. யாழ்ப்பாண வரலாற்றினை பொறுத்தவரையில் எண்பது தொண்ணூறு ஆண்டு கால பகுதியில் கூடுதலாக மக்களை, சமூகத்தை வளப்படுத்தும் நிலையமாக இந்த சனசமூக நிலையங்கள் இருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இன்றைய கால பகுதியில் அது மாற்றமடைந்திருக்கின்றது. அதாவது கூடுதலாக மக்கள் வீட்டிலிருந்தே இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக கணனி மற்றும் தொலைபேசி ஊடாக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதால் கூடுதலான இன்றைய சமூகம் இந்த சனசமூக நிலையத்தை நாடுவது குறைந்திருக்கின்றது. ஆனால் இவர்களுடைய செயற்பாடு மீண்டும் அதனை எழுச்சி பெற செய்ய வேண்டும். அத்தோடு மாணவர்களின் வாசிப்பு திறனை அதிகரிக்க வேண்டும் என்ற அந்த நோக்கோடு இந்த நூலக திறப்பு விழாவினை செய்திருப்பது உண்மையிலே ஒரு ஆரோக்கியமான ஒரு விடயம்.
தரமாய் சிந்தி நிற்கும் சிந்தை மகிழ்வாலையிலே என் அன்பு வணக்கத்தை தங்கள் முன் படைக்கின்றேன். நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக்கொண்ட விடயம் நூல் வாசிப்பின் பயன்கள். நூலளவே யாகுமாம் நுண்ணறிவு என்கிறார் ஔவையார். அதாவது அவரவர் கற்ற நூல்களை பொறுத்தே அறிவுத்திறன் அமையும். இதற்கு முதுகெலும்பாய் திகழ்வது நூலகங்களே ஆகும். நூலகம் அறிவை வளர்க்கும் ஓர் இடமாகும். வாழ்வியல், வரலாறு, இலக்கியம், நிலநூல், மேற்கோள் நூல்கள், சிறுகதைகள், மனோதத்துவம், வார மாத சஞ்சிகைகள், நாளிதழ்கள் ஆகிய அனைத்தும் நூலகங்களில் கிடைக்கும். நம் நாட்டில் தேசிய நூலகம், மாநில மாநில நூலகம் என பொது நூலகங்களும் மற்றும் நடமாடும் நூலகங்களும் காணப்படுகின்றன. ஒவ்வொரு பள்ளியிலும் மாணவர்களும் ஆசிரியர்களும் படித்து பயனடையும் வகையில் நூலகம் அமைக்கப்பட்டுள்ளது. நூலகத்தில் அறிவை வளர்க்கக்கூடிய பல தரப்பட்ட விஷயங்களை நாம் அறிந்து கொள்ளலாம். நமது ஆராய்ச்சிக்கு தேவைப்படும் விஷயங்களும் அங்கு கிடைக்கும். மேலும் நமது மொழி வளத்தை பெருக்குவதற்கும் வாசிப்பை சரளமாக்குவதற்கும் நூலகம் முக்கிய பங்காற்றுகிறது. தொடக்கப்பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை பயிலும் மாணவர்கள், ஆசிரியர்கள், விரிவுரையாளர்கள், பேராசிரியர்கள் ஆகிய அனைவரும் நூலகத்தை பயன்படுத்தி வருகின்றனர். எனவே மாணவர்களாகிய நாமும் நூலகம் தரும் பயன்களை அறிந்து அங்கு நூல்பல கற்று அறிவை வளர்த்துக் கொள்வோம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் அழகான ஒரு பேச்சினை நல்ல கவரத்தக்க வகையிலே பேசிய நிருஜா அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள்.
கவிராஜ் அவர்கள் இந்த ஆத்மா சாந்தி அடைய வில்லூன்றி விநாயகரின் பாதங்களை வேண்டிக் கொண்டு, உண்மையிலே இது ஒரு முன்மாதிரியான ஒரு செயற்பாடு. உண்மையா சோபனாதியசன் சொல்லிக்கே மிகவும் சந்தோஷமா இருந்தேன். என்னென்னா, ஒரு கிராமத்துல வந்து இப்படி ஒரு நூலகம் திறக்கிறதுன்றது வந்து இப்ப மிகவும் அருகி கொண்டு வருது. உண்மையில நான் இதை பார்த்து ஒரு வகையில பொறாம கூட பட்டேன். நான் சொன்னா, எங்களுடைய கிராமத்துல எல்லாம் இப்படியான ஒரு செயற்பாடு இது வரைக்கும் நடக்கல. எவ்வளவோ வசதியான கிராமங்கள் இருந்தும் கூட, ஆனா இப்படி ஒரு செயலை செய்யறதுக்கு முன்வரையில அந்த ஒரு நிலையை உருவாக்கின நிசாந்தனுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் முதற்க நன்றி. இந்த மாணவர்கள் வந்து உண்மையில இந்த லைப்ரரியில எவ்வளவோ பெருமதியான புக்ஸை வந்து இந்த டீச்சர் மினக்கட்டு இருந்து உங்களுக்காக செலக்ட் பண்ணி நல்ல பெருமதி மிக்க புக்ஸ் எல்லாம் வாங்கி தந்திருக்கணும். அவையில் உங்களுக்கு ஒரு போட்டி வச்சு அதன் மூலம் பரிசுகள் வழங்குவதாக தெரிவித்திருந்தார்கள். உண்மையில வந்து ஒரு நூலகம் வந்து ஒரு பல்கலைக்கழகம் என்று சொல்வார்கள். நீங்கள் பல்கலைக்கழகம் போறதுக்கு முதல் அடி அத்திவாரம் கட்டாயம் ஒரு நூலக வாசிப்பு பழக்கம் எங்களுக்கு இப்ப இருக்க வேணும். மிக மிக குறைஞ்சு கொண்டு அருகி கொண்டு வர்ற ஒரு பழக்கம் எங்கள்கிட்ட இருக்குது என்னென்னா அந்த வாசிப்பு பழக்கம். வாசிப்பு உண்மையில அந்த லைப்ரரி ஓப்பன் பண்றதுன்ற சொல்லவே உண்மை ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு இதாக இருந்தேன்னா, சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு வீடு கிட்ட கிட்ட தேடி வருது. நீங்க தூரம் தேடி போக வேண்டிய எந்த ஒரு தேவையும் இல்லை.
சரி.
உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்துல எல்லாரும் இந்த அயல் கிராமத்துல இருக்கிறீங்க, அயல் அயல் வீடுகள். அப்ப உங்களுக்கு வந்து மினக்கட்டு நீங்கள் தூரமா போகணும் மிஸ் சொன்ன மாதிரி jaffna லைப்ரரிக்கு தான் எவ்வளவு பேர் நான் கொடுத்து அங்கதான் கூட்டிட்டு வர்றோம். ஏன்னா எங்களோட பக்கத்துல அப்படி ஒரு வசதி எங்களுக்கு இல்லை. உண்மையா இந்த நான் சொன்ன இந்த ஆஃபீஸில் இருக்கும் வரை நான் இந்த லைப்ரரியை நான் யூஸ் பண்றது கேட்டிருக்கேன் வித் பெர்மிஷன். இந்த அயலாக்களுக்கு வேறு இடத்தாக்களுக்கு இங்கே அனுமதி தரணுமோ தெரியாது. இங்க இருக்கும் வரைக்கும் எனக்கு இந்த லைப்ரரியை யூஸ் பண்றதுக்கு அனுமதி தாங்கோண்டு கேட்டேன். மற்றது கன நேரம் கழிச்சு உங்களோட நேரத்தை எடுக்க விரும்பல. இந்த லைப்ரரியை பாவிச்சு உண்மையில பாருங்க, இந்த சின்ன பிள்ளைகள் யோசிக்க வேணும். நீங்க வளர்ந்து வர்ற ஒரு சமுதாயம். உங்களுக்கு இப்ப எவ்வளவோ நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனைகளுக்கு நீங்க போகாமல் ஒரு நல்ல ஒரு எதிர்கால சமுதாயமா நீங்க வளர வேணும் என்று சொன்னா இந்த வாசிப்பு பழக்கமும் இந்த நூலக பாவனையும் வந்து உங்களுக்கு கட்டாயமாக தேவை என்று கூறி என்னையும் இந்திய ஒரு பொருட்டாக மதித்து இதற்கு அழைப்பு தந்த அனைவருக்கும் இந்த லைப்ரரி நிர்வாகத்தினருக்கு நிஷாந்தனுக்கும் இதற்கு நன்றியை தெரிவித்து அன்றைய தினம் உங்களோட விளையாட்டு போட்டி என்று எனக்கு நன்றி கூற சந்தர்ப்பம் வரையில நான் மாட்டேன்னு சொன்ன நான் முதலே கதைக்கிறதுக்கு இப்ப இந்த இடத்துல நன்றி சொல்லிக் கொள்றேன்னு சொன்னா ஐந்து வருடங்கள் இந்த கிராமத்துக்கு வந்து வேலை செய்ய முதல் தடவையாக அன்றைய தினம் கௌரவ விருந்தினராக அழைக்கப்பட்டதற்காக முதல் உங்களோட வாசிசாலை நிர்வாகம் தலைவர் செயலாளர் பொருளாளர் உட்பட அனைத்து உங்கள் உங்க ஊர் மக்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
ஆ தம்பி வணக்கம், எப்படி இருக்கிறீர்கள்?
வணக்கம். சோமா இருக்கேன்.
என்ன பேர் தம்பிக்கு?
மகிஷே.
மகேஷன். ரெண்டாக்கே உங்களோட அத்தா சித்தா என்ன?
சி சீதா.
சித்தா அப்படி நூலகம் திறந்திருக்கிறார். நூலகம் சித்தா பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் உதவி செய்கிறவர்.
ம்
மற்றது காசு பார்க்காம எல்லாம் செய்கிறவர்.
சரி. வேற ஆ வேற
வேறு எல்லாரும் படிக்கணும் நூலகம் திறந்தது.
நூலகம் திறந்திருக்கிறார் என்ன?
ம்.
ம் அப்போ இனி ஒரே படிப்பு தான் தாங்கள்.
ஓ ஓ
ஆ ஃபோன் கேம் ஒன்றும் விளையாடுற இல்லை.
அது வேறது இல்லை, டியூஷனும் போகிறேன்.
ஆ
இனி லைப்ரரியிலையும் வந்து படிக்கலாம்.
அக்கா வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம் ராஜினி.
ராஜேந்திரன். என்ன வேத்து உளுத்து நிற்கிறீங்களா என்ன? ஆ
வேலை செய்து நாங்களே
சரி, இன்றைக்கு உங்களோட கிராமத்தில் ஒரு நல்ல ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு, அதாவது நூலகம் ஒன்று திறக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
பிள்ளைகள் டிவி எனி பார்க்க மாட்டோம், ஃபோனோட மினக்கட மாட்டோம்.
ஓமாம்.
மினக்கட்டு வந்து இதில் வந்து புத்தகங்கள் அதில் படித்து ந நல்ல அறிவை கொஞ்சம் வளர்ப்பினோம், வாசிப்பு திறன் கூடும்.
ம்
இது இது இதனாலவே இதில் கொஞ்சம் பயன்பெறுவினோம். இந்த டிவி அதில் விட்டால் பிள்ளைகள் பழுதா போகிறதானே, கேமுகள் அதில் விளையாடி ஃபோன் தான் கூட.
இப்போ டிவியோட ஃபோன் தான் கூட என்ன? இப்போ முதல்ல இப்படி நடக்கணும்னு ஆசைப்பட்ட நீங்களோ உலக காலத்தில்?
ஓ இருந்தது. திடீரெண்டு இது எங்களோட வாசிசாலை பொருளாளர் தான் செய்ய போகிறேன்னு சொன்னேன். அதில் தொடர்ந்து செய்கிறேன். தொடர்ந்து நடக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
தொடர்ந்து நடக்கணும் என்ன? தொடர்ந்து நடந்து இந்த கிராமம் ஒரு கல்வியால் முன்னேறணும் என்ன?
வளர்ச்சி வளர்ச்சி பெறும்.
ம். வேறு என்ன என்ன மாதிரி அபிவிருத்தி நடக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
விளையாட்டு செய்தவர், விளையாட்டு நல்ல வடிவாக நடந்தது.
ஓம்.
விளையாட்டால பிள்ளைகள் என்ன என்னன்னு சொல்றது, பிள்ளைகள் கொஞ்சம் உற்சாகமாக செயற்பட்டவினா. வீடு வழியாக நிற்கிறத விட விளையாட்டுக்கு தான் போகணுமென்று நின்றவினா.
ம்.
வாசிப்பால பிள்ளைகள் நிறைய பயன், இன்னும் கூடுதலான பயன்பெற போயினா. ஓ, அதனால எங்களோட கிராமம் நல்ல இன்னும் வளர்ச்சி பெறும்.
பயன்பெற போயிடாம என்ன?
படிப்பால கலாச்சார போட்டிகள் எல்லாம் வச்சவினா. இது சகல படிப்புக்குள்ள என்னென்ன கல்வியில என்னென்ன உள்வாங்கணுமோ அதுல சகல அது முழுக்க செய்தவினா.
ஆ.
மாலைகட்ட போட்டியோ கோல போட்டி எல்லாம் செய்துதான் பொதறிவு, கீறல், சித்திரம், கட்டுரை அதுல ஒவ்வொன்றும் சரியா நடத்தினார்.
ம். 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 வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
உங்களோட பெயர்?
சிந்துஜா.
சிந்துஜா. சரி, இந்த கொட்டடி கிராமத்தில் இப்போ புதிதான ஒரு நூலகம் ஒன்று திறக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதை பற்றி உங்களுடைய கருத்து?
கவிபாரதி சனசமூக நிலையம் மிச்ச காலமாக இயங்கி கொண்டு தான் இருக்குது. இப்போ சில நாட்களாக விளையாட்டு மூலம் முன்னேறி போயிருக்கிறோம். கலாச்சார விளையாட்டெல்லாம் செய்த நாங்கள் அதெல்லாம் முடிஞ்சது.
ஆமாம்.
இப்போ எங்களை தம்பி கவி, அதாவது அவர் சோழபுரத்திலேயே எங்களுக்கு ஒரு உறுப்பினராக இருந்து கவி என்றா கவி குயில் என்றா நாங்களே கூப்பிடுறோம். சின்னால் தானே அப்படி எல்லாம் எங்களோட சேர்ந்து சிறுவர் கழகமும் சரி நிர்வாகமும் சரி சகல பங்காற்றினவர்.
ம்.
இப்போ இல்லை, அவர் நினைவாகத்தான் இன்றைக்கு நூலகம் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதாவது எங்களோட ஊரில் இருக்கிற எங்களோட பிள்ளைகள் படிக்கணும்.
ம்.
இப்போ அது தெரியும் தானே, எல்லாம் போத வஸ்து அது இதண்டு சமுதாயமே தலைகீழாக மாறிக்கொண்டு இருக்குது.
ஆமாம்.
அப் அந்த நிலைமையில தன் தம்பி ப தம்பி இல்லாததுனால அந்த நினைவாக நூலகம் ஒன்று ஆரம்பிக்கிறேன்.
ஆமாம்.
பிள்ளைகள் எல்லாம் வந்து படித்து பயன்பெறணும்.
ம்.
நாங்களும் அதைத்தான் நினைக்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பெயர்?
கம்சனா சிவகுமார்.
எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
வைத்தீஸ்வரன்.
வைத்தீஸ்வரர். என்ன கிளாஸ்?
A level twenty five.
Twenty four. இந்த நூலக திறப்பு விழாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஓகே.
சந்தோஷமா இருக்குது. நாங்கள் வந்து ஃபோனோட இப்போ ஃபோனோட இருக்கிறதால இப்படி ஒன்று ஓப்பன் பண்ணதால நாங்கள் எங்களோட டைமில் ஃப்ரீ டைமில் வந்து இங்கே படிக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்குது.
ஆமாம்.
மற்றது புக்ஸ் ஒன்றும் பெருசாக வாசிக்கிறது குறைவு. அதனால இப்படி ஒரு கதை புத்தகங்கள் அப்படி இப்படி வாசிக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
ம்.
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன என்ன இதை விரிவுபடுத்தணும்னு ஆசைப்படுறீங்களோ?
அப்படியே இது இன்னும் விரிவுபடுத்தி மேலும் மேலும் தானே சந்தோஷம்.
சந்தோஷம். என்ன மொத்தம் இந்த கிராமத்தில் எத்தனை மொத்தம் படிக்கக்கூடிய ஆட்கள் இருக்கணும்?
ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ரெண்டு மூணு பேர் ரெண்டு இருக்கணும்.
ஆமாம்.
நிறைய பேர் இருக்காங்க. எத்தனை நான் சொல்ல தெரியும்.
அப்படி இந்த சே நிசாந்தன் அவர் இந்த செயற்பாடு செய்திருக்கிறார். அவ அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் எங்களுக்கு ஒரு அண்ணா மாதிரி செயற்படுத்த எல்லா விஷயத்துலையுமே அண்ணா மாதிரி இருந்து எங்களுக்கு எது தேவைன்னு சொல்லி அவரே தெரிஞ்சு கொண்டு.
நன்றி. ம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர்?
திருமதி கனகலிங்கம் திலகவதி.
நீங்கள் என்ன தேசிய லொத்தர் சபை என்ற யாழ்ப்பாணத்து முகவரை செயற்படுறீங்க?
jaffna யாழ் முகவராக இருக்கு, மாவட்ட
சரி, இந்த நூலக திறப்பு விழாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எங்களோட சமுதாயம் முன்னேறணும் தான் நான் வரும்போதெல்லாம் இதையோட சொல்லுவேன். நான் இப்போ வந்து வந்துட்டு நிற்கக்கூடாது, தொடர்ந்து இயங்கணும். ஆனால் என்னால் இயன்ற உதவியை நான் செய்வேன்.
ம்.
எனது எனக்கும் ஒரு மகனார் மோ மோசம் போனவர் தொண்ணூற்றி ஒன்பதில் சும்மா திடீரென்று தான் காய்ச்சலால் போனவர்.
ஆமாம். அது சரி.
அதனால் அந்த நினைவாக நான் இவைக்கு ஒவ்வொரு மாதமும் இந்த மூன்று பரிசு கொடுக்க சொன்னானே, ஒரு பரிசுன்னு சொன்னவே மூன்று பரிசு ஒவ்வொரு மாதமும் தெரிவு செய்து மூன்று பரிசு கொடுங்க, நான் அதை வேண்டி தாரேன்னு சொன்னேன்.
ஆமாம்.
நான் நான் எங்கேயும் பள்ளிக்கூடங்கள் புத்தகங்கள் இப்பயும் கோட்டை அவசிய வித்தியாலயத்துக்கு சத்துணவு கொடுத்தேன் நான்.
ம். ஆ.
அப்போ எங்களோட சமுதாயம் சத்தாகவும் இருக்க வேணும், அது அறிவாகவும் இருக்க வேணும்ன்றதான் என் லட்சியம்.
கல்வியோட கல்வி அறிவோடையும் இருக்கும். சரி, உங்களோட சேவை அப்படியே தொடர்ச்சியாக தொடரணும்.
எனக்கு கண் தெரியாத மகன் தான் இருக்கிறார் எனக்கு.
ஆ.
கடைசி மகன் கண் பார்வை குறைவு. அவர் தான் இந்த வாழ்வாதாரத்துக்கு எனக்கு உதவிகள் செய்தார்.
ஓமாம்மா.
அவற்றை எதிர்காலமும் நல்லா இருக்கணும் என்று கடவுளை வேண்டி.
நன்றி அம்மா, நன்றி.
சரி.
இப்போது பேச்சு போட்டியில வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசு வழங்கப்படும். உண்மையிலேயே நீங்க பாராட்டப்பட வேண்டியவர்கள். ஏனென்றால் இப்ப பாடசாலைகள்ல கூட பேச்சு போட்டி என்றால் பிள்ளைகள் பங்கு பெற்றையில நீங்கள் ஒரு கிராமத்திலே குறைவான பிள்ளைகளாக இருந்தாலும் இந்த பேச்சு போட்டியில முன்வந்து பங்கு பெற்றினதுக்கு உங்களுக்கு முதற்கண் எங்களுடைய பாராட்டு. இன்பரூபன் நிருஜா முதலாம் இடம். இன்பரூபன் நிருஜா பரிசினை வழங்கி வைத்த எங்களுடைய பொருளாதார சரி. இப்போது நிசாந்தன் அவர்கள் உங்களுக்கு ஒரு சிறிய நான் என்னடா தன்னுடைய அழைப்பை ஏற்று நீங்க இங்க வந்திருக்கிறீங்க. அதாவது இந்த நூலகம் திறக்கிறதுக்கு தன்னோட எல்லாரும் ஒத்துழைச்சிருக்கிறீங்க. அதுக்காக அவர் ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு இந்த நேரத்திலே பகிர்ந்து கொள்வார்.
அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். இன்றைய நூலக திறப்பு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகர்களுக்கு முதலில் நன்றியுடன் கூடிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நூலை தலைமை தாங்கி நடத்துகின்ற எமது சனசமூக தலை தலைவர் அவர்களுக்கும் முதலில் நன்றியை தெரிவிக்க வேண்டும். நாங்கள் எங்கள் எமது நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எட்டாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. அது முதலாவது கூட்டத்தோடு அப்படியே எங்கள் தொடர்ச்சியான செயற்பாடு ஒன்றும் இல்லாமல் அப்படியே முடங்கி கிடந்தது. அப்போ நான் இப்படி எங்களை கிராமத்தை இல்லை அயல் கிராமங்களையும் பார்த்தா ஏதாவது ஒரு சின்ன முன்னேற்றங்களுக்கு எங்களை கிராமம் அடிப்படையிலே மிகவும் மோசமான நிலைமையிலே இருந்திருக்கு. அப்போ நாங்கள் சனசம தலைவர் தொடர்பு கொண்டாங்க. அப்போ எங்களோட மக்களை ஒன்றிணைக்கணும் என்று நாங்கள் அதுக்கு முற்பட்ட காலங்களில் சனசமூலியம் இயங்கினது. ஏதாவது ஒரு பிரச்சனையால ஒரு ரெண்டு மூணு மாசத்தோட தொடர்ச்சியாக திருப்பி இயங்காம போனது. அப்போ நாங்கள் எப்படி எல்லாரும் ஒன்று ஒன்றிணைக்கணும் என்று கேட்டுனாங்க. அப்போ நாங்கள் கேட்டோன்னா சனசமூக தலைவரும் சொன்னார், ஒரு விளையாட்டு போட்டி ஒன்று நாங்கள் ஆரம்பித்து அது மூலமாக எல்லாரும் ஒன்றிணைப்போம் என்று. ஆனால் அது நாங்கள் நினைச்ச நாங்கள் இவ்வளோ குறிப்பிட்ட குறைந்தளவான ஆட்கள் மட்டும்தான் எங்களோட ஆரம்பத்தில் எங்களுக்கு சப்போர்ட் ஒன்று தந்தது. நாங்கள் நினைச்சோம் ஏதோ ஒரு வகையில் நடத்தி முடிக்க வேண்டும் என்று. ஆனால் போக போக எங்கள் மக்களின் ஆதரவு மிக இருந்து நாங்களே நினைக்க நினைத்து பார்க்கலாத அளவுக்கு ஆதரவு எங்களுக்கு இருந்துச்சு. நாங்கள் அது மிக சிறப்பாக இந்த விளையாட்டு போட்டியை நடத்தி முடிச்சினாங்க. அதன் தொடர்ச்சியாக எங்கள் ச சனசமூகத்துக்கு ஏதாவது தொடர்ச்சியாக செய்யணும் என்று நோக்கி இருக்கிறேன். இப்படி தம்பி இந்த அஞ்சாவது வருஷம் பிறந்தோன்னு இப்படி எங்கள் தலைவருக்கு சொல்ல சொன்னால் ஏதாவது பிரியோசனமாக செய்யுங்க, ஒவ்வொரு மணி கோமதில் கொடுக்குங்க, இந்த மாதிரி ஏதாவது செய்யுங்க, அதை விட்டுட்டேன்னு சொன்னால் அப்போ நான் அதையும் செய்கிறோம், இதே மூலமாக செய்கிறோம்னு சொல்லி போட்டு அவரோட எண்ணத்தில் இந்த நூலகம் துறப்பு விழா நடந்தது. முதல்ல அதுக்காக அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்தமைக்கு முதல்ல அவருக்கு ஒரு நம்பிக்கை தெரிவித்துக் கொள்ள வேணும். எமது மக்கள் எமது கிராமத்திலே இருக்கிற சிறுவர்கள் நூலகத்தினை ப பயன்படுத்தி பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ச்சியாக உங்களுக்கு மாணவர்களுக்கு தேவையான புத்தகங்களை தேவைன்னு சொன்னால் நாங்கள் வாங்கி தரத்துக்கு தயாராக இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக நாங்கள் சேவை செய்து இருக்கின்றோம். இது மட்டும் இல்லாமல் எங்கள் நிர்வாகம் இனி வார காலத்திலேயும் இதுக்கு எல்லாரும் தொடர்ச்சியாக எங்களுக்கு புதிய நிர்வாகத்தை தெரிவு செய்யணும். எங்கள் அடுத்த கிழமை வந்து எங்களை கணக்கறிக்கையை வாசித்து அதோட எங்கள் புதிய நிர்வாகம் தெரிவு செய்து அதிலே கிராமத்துக்கு சேவையாற்றக்கூடிய தோரணாக்களை நீங்களா தெரிவு செஞ்சு தொடர்ச்சியாக இது போல உங்கள் சமூக முன்னேறி செல்வதற்கான நிர்வாகம் தெரிவு செய்யணும்னு சொல்லி, மற்றது இந்த சனசமூக நூலகத்துக்காக புத்தக கொள்வனை செய்யணும்னு சொல்லி நாங்கள் நந்தினி அக்கா கேட்டாங்க. அவ எந்த டைம் பார்த்தாலும் கோல் அடிப்பா, கோல் அடித்து எங்களை கேட்பா உதவி செய்து நாங்களாம் அவன் யோசிக்கணும் என்னென்ன டீச்சர்கிட்ட கோல் அடித்து ஒரு டிஸ்டர்ப் பண்ணணும். அவன் மாறி கேட்பா எங்கள்கிட்ட உனக்கு கோல் அடிக்கணும் டிஸ்டர்ப் போடா டிஸ்டர்ப் போடான்னு கோல் பண்ணி கேட்பா. நேர காலம் பார்க்காம இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மணித்தியாலமாக ரெண்டு நாளாக போய் இந்த புத்தகத்தை தனியாக நின்று செலக்ட் பண்ணி எடுத்து பிள்ளைகளுக்கு தேவையான புத்தகங்களாக ஒன்று ஒன்றா தேடி தேடி எடுத்து நல்ல புத்தகங்களை தெரிவு செஞ்சு வந்தால் அவருக்கும் இந்த இடத்துல நன்றியை கூறி அது இன்றைய நிகழ்வில் இந்த நூலகத்தை இந்த இடத்துல கைவார் சென்ற சனசம நிலையத்திலே துறக்கிறதுக்கு சந்தர்ப்பத்தினை ஏற்படுத்த நிர்வாகத்துக்கு சனசம நிர்வாகத்துக்கு மீண்டும் நன்றியை கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
சாந்தன் தன்னுடைய அகத்திலே இருந்து உங்கள் ஒவ்வொருவரையும் பாராட்டி இருக்கிறார். அதற்காக அவருக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்போ இப்போது எங்களுடைய நிலையத்தின் செயலாளர் அவர்கள் நன்றியுரை.
இந்த ஒழுங்கமைக்கு நாங்கள் கூப்பிட்டு எல்லாரும் வந்த எல்லோருக்கும் நன்றி. கவியின் நினைவாக நிசாந்தன் எங்களுக்கு இவ்வளோ செய்து தந்திருக்கிறதுக்காக நன்றி கூறி.
செயலாளரின்.
ம் சரி நிசாந்தன், என்ன சந்தோஷமா அன்றைக்கு?
இன்றைய நிகழ்வு மிக திருப்தி, பூரண திருப்தின்னு சொல்லலாம்.
ம்
ஏன்னு சொன்னால் நாங்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததியினர் வந்து போத கலாச்சாரத்தை நோக்கி செல்லாமல் அவர்களை திசை திருப்பி ஒரு நல்ல நல்ல முன்னேற்றம் கொண்டு கல்வியை கொண்டு வந்து நாங்கள் இணைச்சி கொண்டிருக்கிறோம்.
ஆமாம்.
அதனால் ஒரு பூரண திருப்தி. மற்ற அதே வேளையில் இன்றைய நிகழ்வு வந்து எங்களுக்கு ஒரு மதிய மதியத்துக்கு போன பெய் பெய்த மழை வந்து மிக பெருசாக இருந்துச்சு.
ஓ ம்
நான் நினைச்ச முறை நிகழ்வு பாதிக்கப்பட்டிருக்க மாட்டோம். ஆனால் எங்களோட அந்த நிகழ்வுக்கு ஏற்ற கேட்ட நேரத்துக்கு அந்த மழையை நிறுத்தி எங்கள் இறைவன் எங்களை ஆசீர்வதிச்சு.
சரி உறவுகளே, நாங்கள் இன்றைய தினம் இந்த கவிபாரதி சனசம நிலையத்துக்கு வருகை தந்து இந்த திறப்பு விழாவை மக்களுடைய கருத்துக்களை நாங்கள் கேட்டோம். உண்மையிலேயே கல்வியில் முதலிடம் செலவானது உண்மையிலேயே வீண் போகாத ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை மாற்றும். அந்த வகையில் என்னுடைய நண்பர் இந்த சிறந்த செயலை செய்திருக்கிறார். அவருக்கும் வாழ்த்துக்கள். மேலும் இந்த சேவை தொடர வேண்டும், இவருடைய சமூகம் மென்மேலும் வளர வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இவருடைய செயற்பாட்டுக்கு நீங்கள் ஆதரவு தாருங்கள். சரி உறவுகளே, மீண்டும் ஒரு
நன்றி பானு, உங்கள் ஆதரவு எங்களுக்கு எப்பொழுதும் தேவை.
அது சரி சரி உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறேன். நான் உங்கள் பானு. நன்றி, வணக்கம்.
இன்பத்தேன் சொட்டும் தமிழ் பேசும் யாழ் நகர் அருகினிலே வில்லூன்றி விநாயகர் பதியுறையும் பூமியிலே கவிபாரதி சன சமூக நிலையம் மாற்றும் சேவைகளே. கவிபாரதி சனசமூக நிலையம் வாழ்கவே. தேன் சொட்டும் தமிழ் பேசும் யாழ் நகர் மீதிலே கவிபாரதி சனசமூக நிலையம் வாழ்கவே. தேன் சொட்டும் தமிழ் பேசும் யாழ் நகர் மீதிலே கவிபாரதி சனசமூக நிலையம் வாழ்கவே. தேன் சொட்டும் தமிழ் பேசும் யாழ் நகர் மீதிலே.